ஹாய், இந்த வீடியோவில் பார் ஹைலோவில் ஏன் ஸ்டாப் லாஸ் போடக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட காட்டுறேன். இப்போ இந்த பார் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பாருடைய ஹை வந்து மினி போலிங்கர் பேண்டுக்கும் மூவிங் ஆவரேஜுக்கும் நடுவில் வருது. அதனால் இது வந்து வேலிட் செட்டப் பார். இதில் என்ட்ரி கொடுக்கலாம், இதோட லோவில் செல் பண்ணலாம். இது ஒரு கரெக்ஷன். அதேமாதிரி ஃபஸ்ட்டு அவுட்டர் போலிங்கர் பேண்டை தொட்டுட்டு மொதல் மொதல் கரெக்ஷன் வந்திருக்கு, அதனால் என்ட்ரி கொடுக்கலாம், வேலிட் தான். ஸோ ஆனால் இதில் என்ட்ரி கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இதில் ஒரு லைன் ட்ரா பண்ணி, அதாவது லோவில் இதில் என்ட்ரி கொடுக்குறோம். ஸ்டாப் லாஸ் எங்கே போடுறோம்னா அதே பாருடைய ஹையில் போடுறோம், ஹையில் போடுறோம். இப்போ என்ன பண்ணுது, கரெக்டாக அங்கே என்ட்ரி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் இப்படி இப்படின்ட்டு இது இந்த பாரில் வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சிடுது, அப்படி இல்லைன்னா இந்த பாரில் வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சிடுது. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம ட்ரெண்டுலாம் வந்து மே ட்ரெண்ட் வந்து மேலேருந்து அப் ட்ரெண்ட்லேருந்து டவுன் ட்ரெண்டுக்கு மாறி இருக்குது. அதுக்கடுத்து ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு, இதுக்கப்புறம் கீழே தான் இறங்க போகிறான்னு நம்ம கண்டுபிடிச்சது பூரா ரைட்டு. ஆனால் இதில் என்ன பண்ணுறானோ, நம்ம ஒரு ஆள் கொடுத்த ட்ரேடை மட்டும் வந்து, நம்ம ஒரு ஆள் கிடையாது, இங்கே எங்கே எவன்லாம் வந்து ஹையில் ஸ்டாப் லாஸ் போடுறோமோ அவங்கள ஃபுல்லாக வந்து காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நினச்சது நடக்குது. ஆனால் நடந்தும் புண்ணியம் கிடையாது, ஸ்டாப் லாஸ் அடிச்சிடுச்சு. இதுக்கு தான் வந்து ஒரு பாரோடைய ஹைலோவில் ஸ்டாப் லாஸ் போடக்கூடாதுன்றது. இதுக்கு பதிலாக எப்படி போடணுன்னா பர்சன்டேஜ் கணக்கில் போடணும். இப்போ வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் இல்லைன்னா இருபது பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாப் லாஸ் எங்கே வரும்னா அது எப்படி வரும், எட்ட வரும். அப்படி ஸ்டாப் லாஸ் போட்டிங்கன்னா மட்டும்தான் தப்பிக்கலாம். இந்த மாதிரி பார் ஹையில் ஹைலோவில் போட்டிங்கன்னா ஸ்டாப் லாஸ் அடிச்சிருவானோ. நான் இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பார் வந்து இந்த பாருடைய ஹை வந்து ஆவரேஜுக்கும் மினி போலிங்கர் பேண்டுக்கும் நடுவில் வரதால இது வேலிட் செட்டப் தான். அதேமாரி ட்ரெண்டு மேலேருந்து டவுன் ட்ரெண்டுக்கு மாறி ஃபஸ்ட்டு கரெக்ஷன் வந்திருக்கு, அதனால் செட்டப் ரைட்டு. ஆனால் இதில் வந்து பாருடைய ஹைலே இங்கே செல் பண்ணிவிட்டு இங்கே பாருடைய ஹைலே ஸ்டாப் லாஸ் போட்டோம்னா கரெக்டாக வந்து அதை மட்டும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நினச்சது பிளான் பண்ணது எல்லாமே கரெக்டு. அதாவது டவுன் ட்ரெண்டு தான் வரப்போகுது, இல்லை ஒன் is to two வரப்போகுதுன்னு plan பண்ணது, அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணது எல்லாமே கரெக்டு. ஆனால் நம்ம ஸ்டாப் லாஸ் மட்டும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகிறானோ. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருடைய ஹைலோவில் ஸ்டாப் லாஸ் போடாமல் பர்சன்டேஜ் கணக்கு வச்சு ஸ்டாப் லாஸ் போடணும். Thank you.